இந்தி பேசாத மாநில மக்கள் விரும்புகிற வரை இந்தி திணிக்கப்படாது, கட்டாயப்படுத்தப்படாது என்கிற உறுதிமொழியை இந்திய பாராளுமன்றம் தமிழ்நாட்டுக்கு வழங்கியிருக்கு. உத்தரப்பிரதேசத்துலேயோ ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேசத்துலேயோ இந்த மாநிலங்கள்லாம் மூன்றாவது மொழி எது? அது ஏன் வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தில் மட்டும் மூன்றாவது மொழி கற்றே தீர வேண்டும் என்று எதுக்கு அடம் பிடிக்கிறீங்க? துறை சார்ந்த அமைச்சர்கள் அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப நான் கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்கிறதுக்கு ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கா? அப்படி ஒவ்வொரு துறை அமைச்சரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் இந்தியாவில் இந்திய பாராளுமன்றத்துக்கான அதிகாரம் என்ன வருது? ஒரு வகுப்பில் 25 மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்க. 25 மாணவர்களை ஒரு 10 மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கிறேன்னு சொன்னால் அவ்வளவுக்கு ஆசிரியர் உங்களால் போட முடியுமா? சிபிஎஸ்சி சிலபஸ்ன்ற போது இயல்பாக இந்தி என்பது ஒரு முக்கிய மொழியாக, பாடமொழியாக அது கட்டாயப்படுத்தப்படுது. அதனால் அங்கே இருக்குது. எதிர்ப்பு உணர்வுகளை மழுங்கடிக்க செய்யக்கூடிய வகையிலான அணுகுமுறை தான் திரு விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு. அது ரொம்ப ஆபத்தானது, தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு பே. shanmugam ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு, மத்திய அரசினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு? இது எந்த இடத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
இல்லை, அந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னே தெரியல எனக்கு. இப்போ வட இந்திய மாநிலங்களில் மும்மொழி கொள்கை எந்த மாநிலத்தில் இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை எது எது மும்மொழி கொள்கை மும்மொழி? உத்தரப்பிரதேசத்துலேயோ ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேசத்துலேயோ இந்த மாநிலங்கள்லாம் மூன்றாவது மொழி எது? அப்படி ஏதாவது இருக்கா? அது ஏன் வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தில் மட்டும் மூன்றாவது மொழி கற்றே தீர வேண்டும் என்று எதுக்கு அடம் பிடிக்கிறீங்க? மத்திய அரசாங்கம் எதுக்கு அடம் பிடிக்குது? தேவைப்பட்டால் எத்தனை மொழியை வேண்டுமானாலும் தேவை இருக்கிற போது மனிதர்கள் கற்றுக்கொள்ள தான் செய்கிறார்கள்.
ம்
இப்போ வட இந்தியாவிலேருந்து லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. அவங்க பூரா தமிழ் பேசுகிறான். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போனாவோ, கட்டுமான பணிகள் இருக்கிற இடத்துக்கு போனாவோ, மற்ற இடத்துக்கு போனாவோ அவங்க தமிழை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய தேவை இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சார்ந்து இந்த மொழியை அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பம்பாய்க்கு போனவங்க, டெல்லிக்கு போனவங்க, மற்ற இடத்துக்கு போனவங்க, அங்கே இருக்கிறவங்களோட ரொம்ப சிறப்பாக ஹிந்தி பேசுகிற தமிழ்நாட்டை சார்ந்தவங்களே எனக்கு தெரியும்.
ம்
அது வந்து இயல்பான ஒன்றாக எத்தனை மொழிகள் என்றாலும் மனிதனுக்கு தேவையை ஒட்டி கற்றுக்கொள்வது என்பது வேறு. எந்த ஒரு மொழியை கற்றுக்கொள்வதையும் கட்டாயப்படுத்துவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. அது என்ன காரணத்துக்காக இருந்தாலும் சரி. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான் இந்த மாநிலத்தினுடைய மொழிக் கொள்கை என்று மாநில அரசாங்கம் தீர்மானித்து கடந்த பல்லாண்டு காலமாக அது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது, இந்திய பாராளுமன்றம் இந்தி பேசாத மாநில மக்கள் விரும்புகிற வரை இந்தி திணிக்கப்படாது, கட்டாயப்படுத்தப்படாது என்கிற உறுதிமொழியை இந்திய பாராளுமன்றம் தமிழ்நாட்டுக்கு வழங்கியிருக்கு.
அது எந்த ஆட்சி மாறலாம், ஆனால் ஒரு பாராளுமன்றத்தில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை எப்படி மாற்ற முடியும்?
ம் ம் ம்
அதனால் இந்த வரலாறுகள்லாம் இருக்கக்கூடிய நிலையில் மும்மொழி கொள்கை என்பதை நாங்கள் ஏற்றுக்கல. மனிதனுக்கு தேவைப்பட்ட எத்தனை மொழியை வேணாலும் கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு பாராளுமன்றத்தினுடைய உறுதிமொழிக்கு மாறாக இப்போ வந்திருக்கிற ஆட்சியாளர்கள் மொழி திணிப்பு அப்படின்ற நடவடிக்கை இன்றைக்கி முதலமைச்சர் கூட ஒரு நல்ல அறிக்கை வெளியிட்டிருக்காரு. எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரி அல்ல, ஆனால் எந்த ஒரு மொழியும் எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு முற்பட்டால் அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் சரியான நிலைப்பாடு.
ம். இப்போ பாஜகவினர் சொல்வதெல்லாம் என்ன அப்படின்னா வந்து மும்மொழி கொள்கைன்னு தான் நாங்கள் சொன்னோமே தவிர்த்து இந்தியை தான் அந்த மூன்றாவது மொழியாக நீங்க கத்துக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லலை, இந்தின்ற வார்த்தையை நாங்கள் எங்கேயுமே சொல்லலை, நீங்களா தான் சொல்லிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவங்களுமே சொல்றாங்க. இரண்டாவதாக பாஜகவினர்ல என்ன சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னா, திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகளோ இல்ல திமுகவினர்ல இருக்கக்கூடியவங்களுடைய பிள்ளைகளோ படிக்கக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி இருக்கு, உங்க பிள்ளைங்க படிக்கிறாங்க, நீங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல இருக்கு அப்படின்னும் போது சாமானியன் ஒரு ஏழை நடுத்தர மாணவனாக இருக்கக்கூடியவங்க வந்து இந்தியை கத்துக்கிட்டாவோ இல்ல மூன்றாவது மொழியை கத்துக்கிட்டாலோ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. இந்த இரண்டு கேள்விகளை எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ ஒரு வகுப்பில் 25 மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்க. 25 மாணவர்களும் ஒரு 10 மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கிறேன்னு சொன்னால் அவ்வளவுக்கு ஆசிரியர் உங்களால் போட முடியுமா? இப்போ நான் ஜெர்மன் கற்றுக்கிறேன்னு விரும்புகிறேன், இன்னொருத்தர் ஃப்ரெஞ்சு கற்றுக்க விரும்புகிறாரு, இன்னொருத்தர் வந்து ஹிந்தி கற்றுக்க விரும்புகிறாரு, இன்னொருத்தர் வந்து வேற ஒரு மொழியை கற்றுக்க விரும்புகிறாருன்னா தனித்தனியாக உங்களால் ஆசிரியர் போட முடியுமா? அது வந்து ஊரை ஏமாத்துற வேலை. எது நாங்கள் ஹிந்தியை சொல்லலை, யார் என்ன விரும்புமோ ஆனால் மூணாவது ஒரு மொழி கற்றுக்கணும் அப்படின்னு இப்போ அவங்க சொல்கிறாங்கல்ல, அது எவ்வளவுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து அது ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துக்கு பெரிய தலைவலியாக மாறினதுக்கு பிறகு தான் இந்த விளக்கணையெல்லாம் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க பிஜேபி தரப்பில்.
ம்
நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம் ம் ம்
இத்தனை மொழிகள் ஒரு 25 பேர் இருக்கிறதுல ஒரு 10 மொழியை ஆள் ஆளுக்கு ஒரு மொழியை சொன்னாங்கன்னா அதுக்குரிய ஆசிரியர்கள் போட முடியுமா? அதுக்குரிய பாட வேலை இருக்கா? அதுக்குரிய நேரம் இருக்கா ஒரு வருஷத்துக்குள்ளே? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அவங்க வந்து எதிர்ப்பை சமாளிப்பதற்காக சொல்லக்கூடிய ஒரு சால்ஜாப்பு என்ற முறையில் தான் அது வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, அது திமுக காரவங்க நடத்துகிறாங்களோ, அதிமுக நடத்துகிறாங்களோ, காங்கிரஸ் நடத்துகிறாங்களோ, கல்வி நிலையங்கள் நடத்துவது என்பது தமிழ்நாட்டில் தனியார் கல்வி நிறுவனங்கள் என்கிற அந்த கொள்கை இந்தியா பூர்வமே இருக்குது. ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் அரசியலில் இருக்கிறவங்க கல்வி நிலையத்தை நடத்துகிற மாதிரியும், இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் யாரும் பள்ளிக்கூடமே நடத்துறது இல்லையா? எல்லா மாநிலத்திலும் நடத்துகிறாங்க. அது ஒரு தொழிலாக இந்தியாவில் இப்போது வளர்ந்திருக்கிறது. கல்வி வியாபாரத்தை செய்யக்கூடியவர்கள் கல்வி தந்தை என்று போற்றப்படுகிற ஒரு நிலைமைக்கு நம்ம நாடு உள்ளாக இருக்குது.
ம்
அதை வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டம். சிபிஎஸ்சி பாடத்திட்டம் என்பது யாரு தான்? அவங்களுக்கு தான். அது அவங்க சிலபஸ் தான்.
ம் ம்
சிலபஸில் இருக்கிற அடிப்படையில் அந்த பாடம் நடத்தப்படுது. ஒருவேளை சிபிஎஸ்சி பாடத்திட்டம் இல்லாமல் தமிழ்நாடு பாடத்திட்டத்தை அங்கே நடத்தினா இந்திக்கு வேலையே கிடையாது. அதனால் இங்கேயா நடத்துகிறா அங்கேயா நடத்துகிறோம் இல்லாமல் சிபிஎஸ்சி அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ப மொழியை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள சொல்ல சொல்லுங்கள் மத்திய அரசாங்கத்தை. அவங்க ஹிந்திக்கு பதிலாக வேறு நடத்துவாங்க. அதனால் சிபிஎஸ்சி சிலபஸ்ன்ற போது இயல்பாக ஹிந்தி என்பது ஒரு முக்கிய மொழியாக, பாடமொழியாக அது கட்டாயப்படுத்தப்படுது. அதனால் அங்கே இருக்குது. சாதாரண நான் தான் சொல்லிட்டேனே, யார் வேணாலும் எத்தனை மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். திணிப்பதை கட்டாயப்படுத்துவதை ஏற்க முடியாது.
ம் ம்.
அது எந்த மாநிலமாக இருந்தாலும். நான் தமிழ்நாட்டுக்காக மட்டும் பேசுகிறேன், எந்த மாநிலமாக இருந்தாலும். இப்போ மராட்டியை பேசக்கூடிய மராட்டியை தாய்மொழியாக கொண்டிருக்கவங்ககிட்ட போய் இந்தி கட்டாயம்னு சொன்னால் அங்கேயும் நான் எதிர்ப்பேன்.
இப்போ ஹிந்தி கத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல இருந்தோ இல்ல மத்திய அரசு தரப்புல இருந்தோ சொல்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அதுக்கு இங்கிருந்து மாநிலம் முழுக்க வந்து எதிர்ப்புகள் நிறைய கிளம்புது அப்படின்னும் போது ஒரு சில நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசு எப்படி வந்து நம்ம மாநிலத்தை வஞ்சிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதே விஷயத்தை தான் மாநில அரசுமே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ணுது. அங்க மத்தியிலிருந்து மாநில அரசை வஞ்சிக்கிறாங்க அப்படின்னா மாநில அரசுமே இவங்க கையில இருக்கக்கூடிய ஒரு சில திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம இவங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம மத்திய அரசு எப்படி வஞ்சிக்குதோ அதே மாதிரி மாநில அரசும் மக்களை வஞ்சிக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதையும் இதையும் ஒப்பிடக்கூடாது. அதாவது கல்வி என்பது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிறது. அது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டது அல்ல.
ம் ம்
அப்போது ஒவ்வொரு துறைக்கும் மத்திய அரசாங்கம் தன்னுடைய பங்காக நிதி ஒதுக்கீடு, நிதி வழங்குவது என்பது பாராளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையின் போது தீர்மானிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் பாராளுமன்றம் இந்தந்த மாநிலத்துக்கு இவ்வளோ நிதி ஒதுக்கின்னு தீர்மானித்ததுக்கு பிறகு துறை சார்ந்த அமைச்சர்கள் அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப நான் கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்கிறதுக்கு ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கா? அப்படி ஒவ்வொரு துறை அமைச்சரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் இந்தியாவில் இந்திய பாராளுமன்றத்துக்கான அதிகாரம் என்ன வருது? துறை சார்ந்த அமைச்சர்கள் முடிவெடுப்பாங்கன்னா இது வந்து அதாவது இன்னென்ன இதை செய்யணும்னு சொல்லணும்னா அவங்க வற்புறுத்துறதுக்கு வேறு விஷயம்.
ம்
ஆனால் நிதியை அதனால் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கான எந்த உரிமையும் எந்த அமைச்சருக்கும் எந்த துறைக்குமே கிடையாது. பாராளுமன்றம் இந்த மாநிலத்துக்கு இந்த ஆண்டு இவ்வளவு கல்விக்கு, இவ்வளவு சமூக நலத்துறைக்கு, இவ்வளவு வந்து வேளாண்மை துறைக்கு அப்படின்னு சொன்னால் அதை மரியாதையாக கொடுத்துடணும். இதில் வந்து நிபந்தனைகள் போடுவது என்பதெல்லாம் சட்டவிரோதம். அதை தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு dharmendra pradhan.
ம்.
அதையும் இதையும் ஒப்பிடக்கூடாது. மாநிலத்தில் பல திட்டங்கள் அது நிதி நிலைமையை பொறுத்து மற்றதை பொறுத்து பல இதை நிறைவேற்றிருக்காங்க, பல இது சில இது நிறைவேற்றாமல் இருக்காங்க. இன்னும் ஓராண்டு இருக்கு, நிறைவேற்றுவோம் என்கிற உறுதிமொழியை முதலமைச்சர் வழங்கியிருக்காரு. வெயிட் பண்ணுவோம். ஆனால் 100% நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வற்புறுத்துது. அது தொடர்ந்து நாங்கள் வற்புறுத்திட்டு இருக்கோம்.
இப்போ வந்து மூன்றாவது மொழியாக இந்த ஹிந்தியை வந்து படிக்காத மாநிலங்களாக ஒரு சில மாநிலங்கள் இருக்குல்லங்க. இப்போ தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்கம், இது மாதிரியான.
மூன்றாவது மொழியாக இல்லை, வேற எந்த மாநிலத்திலையும் மூன்றாவது மொழியே கிடையாது. நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப.
ம் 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 சரிங்க ஐயா.
இப்போ உத்தரப்பிரதேசம் ஹிந்தி மட்டும்தான், இங்கிலீஷ் கூட கிடையாது. இங்கிலீஷ் பாடம் ஒரு மொழியாக ஒரு மார்க் வாங்குறதுக்கான ஒரு இதாக அங்கே வந்து பயன்படுத்தப்படுதே தவிர மூன்றாவது மொழின்றதே கிடையாது. அதனால் மூன்றாவது மொழின்னா மூன்று மொழியை கற்றுக்கணும்னு அரசியல் சாசனத்தில் எங்கேயாவது சொல்லியிருக்கா?
ம்
சட்டத்தில் எங்கேயாவது சொல்லியிருக்கா? ஏன் மூன்று மொழி மும்மொழி திட்டம் மும்மொழி திட்டம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் அரசாங்கம் சொல்கிறாங்க? எங்கே இருக்கு?
ம்
மூன்று மொழியை கற்றுக்கொண்டால்தான் ஒருவர் பாஸ் பண்ண முடியும், உயர்கல்விக்கு செல்ல முடியும் அப்படின்னு எங்கேயாவது விதிகள் இருக்கா?
அதான் சொல்கிறேன், விதிகளுக்கு புறம்பாக சட்டத்துக்கு விரோதமாக வேணுமென்னே நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை சூனியமாக்கக்கூடிய வகையில் அல்லது அவங்களுடைய கல்வியில் உயர்கல்விக்கு செல்ல முடியாத ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் இதை பூரா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கையை மாநில அரசாங்கம் ஏற்றுக்கல.
ம்
நாங்கள் எங்களுக்கான கல்விக் கொள்கையை நாங்கள் வச்சுருக்கிறோம், நீங்கள் ஏன் எங்களை வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இல்லை, அகில இந்தியா பூரா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே காடு ஒரே நாடு, இது மாதிரி சொல்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே மொழி ஒரே நாடு ஒரே கட்சி, அந்த வரிசையில் இப்போ ஒரே நாடு ஒரே கல்வி அப்படிலாம் இருக்க முடியாது. கல்வி என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு. அந்தந்த மாநிலங்களுக்கு தங்களுக்கான கல்விக் கொள்கையை உருவாக்கி கொள்வதற்கான உரிமை இருக்கு. பணம் கொடுக்கறது மட்டும்தான் உங்கள் வேலை.
ம்
ஏன்னா எங்கள்கிட்டேருந்து வாங்குறத திருப்பி கொடுங்கன்னு கேட்குறோம். அதுக்கு வந்து நிபந்தனைகள் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
அப்படியுமே கூட இந்தியை ஏற்காத மாநிலங்களுக்கு வந்து நாங்கள் நிதி தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. அப்படி பார்த்தா தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்கம், டெல்லி இந்த நாலுமே இருக்கு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல்லியை தவிர்த்து பிற 3 மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து எதுவுமே விடுவிக்கப்படலை அந்த நிதி வந்து.
ஆமாம்,
ஆனால் டெல்லிக்கு மட்டும் நிதி விடுவிக்கப்பட்டிருக்குதே.
ஏன்னா டெல்லி வந்து அது சட்டமன்றம் வந்து வேறு கட்சி இருந்தாலும் டெல்லி நிர்வாகம் முழுக்க அவங்க கையில் தான் இருக்குது. தமிழ்நாடு சட்டமன்றம் மாதிரியோ கேரளா சட்டமன்றம் மாதிரியோ அல்ல டெல்லி சட்டமன்றம்.
ம் ம்
முதலமைச்சர் இருப்பார், அமைச்சர்கள் இருப்பாங்க. எந்த விதமான அதிகாரமும் மற்றவர்களாக வேணா நான் முதலமைச்சர் முதலமைச்சர்னு அவங்க சொல்லிக்கலாம், அவ்வளோதானே தவிர மீதி பூரா மத்திய அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது பள்ளிகள் மற்றது எல்லாமே. அதனால் அவங்க வந்து அங்கே கொடுக்குறாங்க. அதான் ஒரு பாரபட்சம் தான்.
ம் ம்
எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி தராமல் பழி வாங்குவது, பாரபட்சமாக நடத்துவது. தங்களுடைய கட்சி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தால் அதற்கு ஒரு வகையாக அதுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு, சாதகமாக நடந்து கொள்வது போன்ற அணுகுமுறையினுடைய வெளிப்பாடு தான் அது.
இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்பாக பேசும்போது தவெகவினுடைய இரண்டாவது ஆண்டு விழால, துவக்க விழால பேசும்போது விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபியும் திமுகவும் வந்து பேசி வச்சுக்கிட்டு இது மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்றாங்க. நீங்க பேசுற மாதிரி பேசுவீங்களா, நாங்க திட்டம் இதெல்லாம் நாங்க மக்கள் வந்து நம்பணுமா, இன்னுமா நம்புவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
அது அவருடைய கருத்து. அது அவருக்கு வந்து இந்த இந்த பிரச்சனைகளை ஒட்டிய அந்த கட்சியினுடைய கருத்தாக எடுத்துக்கலாம் நம்ம.
ம் ம்
அது அவருடைய அபிப்பிராயம். நாங்கள் அப்படி பார்க்கல. உண்மையிலேயே ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய இந்த எதோச்சதிகாரமான அணுகுமுறையை எதிர்த்து திமுக தனியாகவும் தோழமை கட்சிகளெல்லாம் இணைத்து கொண்டு ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய எதிர்ப்பை கட்டமைப்பதிலும் வலிமையாக அதை வெளிப்படுத்துவதிலும் உறுதியாக அது செயல்படுது என்பது தான் எங்களுடைய அபிப்பிராயம்.
ம்.
ஒருவேளை விஜய்க்கு அந்த மாதிரி கருத்து இருந்தால் அது அவங்க அந்த கட்சியினுடைய கருத்து, அவருடைய கருத்து என்ற முறையில் தான் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க எவ்வளவு சீரியஸான விஷயங்கள் போயிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த பக்கம் ஹேஷ்டேக் போட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்றாரு.
இந்த சீரியஸான விஷயத்தை அவர் தான் வந்து அதை என்ன சொல்கிறது, ஜோக்காக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காரு. இவ்வளோ சீரியஸான எந்த விஷயத்தை அவர் சீரியஸான விஷயம், எதை வந்து அவர் வந்து இதாக சீரியஸ் இல்லை அப்படின்னு அவர் எதை சொல்கிறாரு? நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறது, இப்போ மாநிலத்துக்கான உரிமை அதிகாரம் பறிக்கப்படுது, நிதி ஒதுக்கீட்டில் வந்து இந்த மாதிரி பழி வாங்குறாங்க.
ம்
இந்த விஷயத்தை தான் சீரியஸான விஷயமாக நான் நினைக்கிறேன். திமுக தலைமையும் அதில் வந்து தொடர்ந்து, குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், அவர்கள் உடன்பிறப்புக்கான அவருடைய கடிதங்கள் எல்லாமே அதை சுற்றி தான் இருக்குது. இதில் என்ன அவங்க விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிறாங்க, ஹேஷ்டாக் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அவங்க எதை சொல்கிறாரு? அது வந்து அதாவது Annamalai வந்து சம்மந்தமே இல்லாமல் அறிவாலயத்தினுடைய செங்கலை பூரா உருவுவேன், அதை உருவி முடிக்காமல் நான் தலைவர் பதவி விட்டு போக மாட்டேன்.
ம்
ஏதோ தலைவர் இவர் நினச்சா இருக்கிற மாதிரியும், இது இவர் நினச்சா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே அவங்க அகில இந்திய தலைமை நினச்சா அவரை தலைவர்லேருந்து சாதாரண உறுப்பினர் ஆக்கிடுவாங்க. என்னமோ இவர் கையிலையா இருக்கே. இப்போ எங்கள் கட்சியிலன்னா அது மாநாடு நடக்கணும், 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இது பண்ணணும், அது முறையாக கமிட்டி, அந்த மாதிரி ஏற்பாடு பிஜேபியில் கிடையாது. அவர்லாம் நியமனம், நியமிக்கப்பட்டவர்.
ம் ம் ம்
அவர் எப்போ வேணாலும் அகில இந்திய தலைவர்கள் நினச்சா அவரை மாற்றிடலாம். என்னமோ இவர் வந்து செங்கலை உருவுற வரைக்கும், உருவின பிறகு தான் நான் தலைவர் பதவி விட்ட போவேன் அப்படின்னு அவராக ஏதோ சொல்லிகிட்டு இருக்காரு. எதுக்கு இப்போ அது கட்சியாக அவங்க பணம் போட்டு இடம் வாங்கி கட்டியிருக்காங்க, அதை போய் என்ன எதுக்கு இவர் உருவுறாரு? இதை ஒட்டி தான் அந்த ஹேஷ்டாக் என்பதெல்லாம் அதை ஒட்டி உருவானது.
ம் ம்
முதல்ல அதை உருவாக்குனது யார்? Annamalai. சம்பந்தமே இல்லாமல், எந்த சம்மந்தமும் இல்லாமல் அறிவாலயத்துடைய செங்கலை உருவம்னு எதுக்கு இவர் சொல்கிறாரு? இப்போ அதுதான் தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனை. ரெண்டாவது, அதில் ஏதாவது குறைஞ்சபட்ச கடுகளவு நியாயம் இருக்கா? எங்கள் கட்சி ஆஃபீஸ் இருக்குது, இங்கே வந்து அவர் உருவம்னு சொன்னால் நாங்கள் விட்டுருவோமா?
ம்
இது எங்கள் மாநிலம் முழுவதும் எங்களுடைய தோழர்கள் கொடுத்துருக்கிற பணம், நண்பர்கள் கொடுத்துருக்கிற பணம், அதுலேருந்து கஷ்டப்பட்டு வாங்கி உருவாக்கியிருக்கிறது.
ம்
இதை வந்து இன்னொரு கட்சி தலைவர் வந்து நான் இடிச்சிடுவோம் போயிடுவோம் வந்துடுவோம்னு சொன்னால் அதுக்கு எதிர்வினையே இருக்காதா? அதற்கான எதிர்வினை அது. அதையும் இந்த பிரச்சனையும் ஈக்குவலைஸ் பண்ணுறது என்பது முதல்ல தப்பு.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து கேட்பது உரிமை, வாங்குவது கடமை இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதை வந்து நீங்க ஏதோ வந்து மக்கள் வந்து இன்னும் உங்களை நம்புறாங்க, நீங்க அவங்கள எதிர்க்கிறது மாதிரி.
அதில் இவருடைய கடமை என்னன்னு நான் கேட்குறேன்.
ம் ம்
கொடுப்பது கடமை, கேட்பது உரிமை. இதில் உங்களுடைய பங்கு என்ன? விஜய் அவர்களுடைய பங்கு என்ன? இவங்க வாங்குறது இதுன்னா இவர் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லையா?
ம் ம்
இவருக்கு அதில் பங்கு இல்லையா? கேட்கறதுல உரிமை இல்லையா? கேட்கறதுல இவருக்கு பங்கு இல்லையா விஜய்க்கு?
இல்லை இந்த
அதில் எங்கே இருக்காரு அவருன்னு நான் கேட்குறேன்.
ம் ம்
கொடுப்பது கடமை, கேட்பது உரிமை. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறேன். அவர் எந்த இடத்துல இருக்காரு? உரிமையில் இருக்காரா, கடமையில் இருக்காரா?
அவர் வந்து இப்ப ஏதாவது அறிக்கை வெளியிட்டா கூட
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோமா? நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அந்த நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கேட்கறதுல விஜய் இருக்காரா இல்லையான்னு நான் அவரை கேட்குறேன்.
அவர் பேசின விதம் பார்த்தா நான் இதில் இல்லை, அது உங்கள் ரெண்டு பேத்துக்குமான பிரச்சனை என்ற முறையில் தான் அவருடைய அந்த பேச்சு வந்து நேற்றைய பேச்சு வந்து இருக்குது.
ம்.
அது தமிழ்நாட்டில் அரசியல் நடத்துகிறவர் அவர், நாங்களாவது தேசிய கட்சி, அவர் தமிழ்நாட்டில் அரசியல் நடத்துகிறவர்.
அவர் ம் ம்
தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுடைய கல்வி சார்ந்த ஒரு பிரச்சனையில் ஒரு முக்கியமான விவாதம் கடந்த 10-20 நாட்களாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை அவர் பேசும்போது உங்கள் ரெண்டு பேத்துக்குமான பிரச்சனை என்கிற முறையில் தான் அவர் சொல்கிறாரு.
ம் ம்
அதனால் அவர் எங்கே இருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கணும்னு சொல்கிறாரா வேணான்னு சொல்கிறாரா?
அறிக்கைகள் வெளியிடும் போதுமே கூட வந்து ஒன்றிய அரசு இல்லை அது மாதிரியான விஷயங்கள் தான் பாஜக தான் அப்படின்னு சொல்லி நேரடியாக குறிப்பிட்டு எந்த இடத்துலையுமே அவர் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
அதான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் அவருடைய அணுகுமுறை வந்து ரொம்ப, அவர் நல்லா சினிமாவில் நல்லா பவர்ஃபுல்லாக தனக்கு கொடுக்கக்கூடிய வசனங்களை ரொம்ப பவர்ஃபுல்லாக ப்ரெசன்ட் பண்ணக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவர் அவர், ஆற்றல் பெற்ற நடிகர். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல படங்கள் அதுக்கு வந்து உதாரணமாக இருக்குது.
ம் ம்
பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு கலைஞர். அந்த வகையிலெல்லாம் அவர் வந்து சிறந்தவர் தான். இந்த மத்திய அரசாங்கம்னு வரும்போது உடனே பதுங்கிடுறாரு, சவுண்டு வேகமாக வரமாட்டேங்குது, அல்லது ஒரு வெளிப்படையாக பேச மாட்டேன்றார், ரொம்ப பூடகமாகவே பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அதனால் அவர்கிட்ட யார் சார்பாக நீங்கள் கூட கேளுங்க, ஏன் சார் இப்படி நீங்கள் பூடகமாக பேசுகிறீங்க, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் பேசுகிறீங்கன்னு ஒரு கருத்து இருக்க, என்ன காரணம்னு அவர்கிட்ட கேளுங்க. ஆனால் அவர் அப்படி தான் நேற்றைய பேச்சு உட்பட அப்படி தான்.
அந்த விழால பேசும்போது கூட அதாங்க நம்ம பாசிசமும் பாயாசமும் இந்த மாதிரியான விஷயங்களை மேடையில பேசுறது அப்படின்றது, அரசியல் மேடையில பேசுறது அப்படிங்கிறது வந்து எப்படி எடுத்துக்கிறதுங்க?
இல்லை, பாசிசத்தினுடைய அபாயத்தை மலினப்படுத்தியும் மிக மென்மையாகவும் இவரை மாதிரியான ஒரு பிரபலமான, ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒருவர் இந்த மாதிரி பேசுவது என்பது ரொம்ப ஆபத்தானது.
ம்.
அது எங்களை போன்றவர்கள்லாம் இந்த RSS பிஜேபியினுடைய இந்த பாசிச போக்குகளுக்கு எதிராக கடந்த பல ஆண்டுகளாக உருவாக்கி வைத்திருக்கிற அந்த எதிர்ப்பு உணர்வுகளை மழுங்கடிக்க செய்யக்கூடிய வகையிலான ஒரு அணுகுமுறை தான் திரு விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு. அது ரொம்ப ஆபத்தானது, தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை என்பதை தான் நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.